This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemaker and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work out your convenience. Just share and publish content, simple task, no only selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with instant payout. Start from day one. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் வேணும்னா அதில் யூஸ் பண்ணி இதில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஏங்க, மழை வந்தா உங்களுக்கு என்ன நினைப்பு வரும்?
எல்லாருக்கும் மழை வந்தால் அவங்க லவ்வர் நினப்பு வருது. நமக்கு மட்டும்தான் டீயும் பஜ்ஜியும் நினப்புக்கு வருது.
ஏங்க, நீங்க பட்டாசு வெடிச்சீங்களா?
இல்லைங்க, வெடிச்சா தலை தீபாவளிக்கு தான் வெடி பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு.
என்னங்க திங்க் பண்றீங்க?
ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கும் போது தான் ஒன்று பசிக்குது, இல்லைன்னா தூக்கம் வருது. மானங்கட்ட பொழப்பா இருக்கு.
கோவப்படுறவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
பொறுமையாக இருக்கதா, தைரியம் தேவை. மற்றபடி கோவம் நாய்க்கு கூட வரும்.
பணத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பணம் இருந்தா how are you, பணம் இல்லைன்னா who are யூன்னு கேட்குற உலகம் சார் இது.
ஏங்க, தீபாவளிக்கு விஷ் பண்ணீங்களா எல்லாத்துக்கு?
தீபாவளிக்கு வாழ்த்துக்கள் சொன்னா கூட வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு கலாய்க்கிற ஊரியா இது.
உங்க வாழ்க்கை எப்படிங்க இருக்கு?
வாழ்க்கை ஒரு வட்டமா இல்லை கட்டமான்னு தெரியல, ஆனால் ரொம்ப மட்டமாக இருக்குன்னு மட்டும் தெரியுது.
உங்க ஃப்ரெண்டுக்கு என்னங்க சொல்றீங்க?
மச்சா, உனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுறதால நான் அறிவாளின்னு அர்த்தம் இல்லை, உன்னை விட நிறையா செருப்படி வாங்கியிருக்கேன்னு அர்த்தம்டா.
உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்றீங்க?
மச்சா, ஏமாந்துட்டோன்னு நினைக்காத, தப்பிச்சிட்டோன்னு நினச்சிக்க.
லைஃப்ல ஜெயிக்க சக்சஸ் டிப் சொல்லுங்க.
அடுத்தவன் என்ன பண்ணுறான்னு யோசிக்காத, அடுத்து நீ என்ன பண்ணலான்னு யோசி. வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம்.
ஹேட்டர்ஸை பத்தி திங்க் பண்றவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு உன்னை பார்த்து சிரிப்பான், நாளைக்கு உன்னை மாதிரி ஆகணும்னு நினைப்பான். அதனால உன்னோட கோலில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு.
ஏங்க, உங்க ஃப்ரெண்டை பார்த்தா என்ன கேட்பீங்க?
அது எப்படிடா, நான் பார்க்குற எல்லா ரீல்ஸ்க்கும் எனக்கு முன்னாடியே லைக் போட்டு வச்சிருக்கேன்.
ஏங்க, உங்களுக்கு இந்த ஹாய், ஓய் செல்லோன்லாம் மெசேஜ் வருமா?
நமக்கு அந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் வராதுங்க. டைரெக்டாக டியர் கஸ்டமர்னு பெரிய பெரிய கம்பெனிலேருந்து தான் மெசேஜ் வரும்.
எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பத்தி சொல்லுங்க.
யாரிடமும்.